மோடி வந்து காங்கிரஸ் வரணும், காங்கிரஸ் தான் வரணும். ஆமாம், எந்த ஒரு இது பலனும் கிடையாது எங்களுக்கு. என் பையன் படிச்சுவிட்டு ஒரு வேலை கிடையாது, டிப்ளமோ படிச்சு ஒரு வேலை கிடையாது அவனுக்கு. வேலை வாய்ப்பும் கொடுக்க மாட்டுறாங்க அரசாங்கம். அப்புறம் என்ன பண்ணுறது நாங்கள்? என் பையன் 2 வருஷம் கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு படிக்க வச்சேன், வேலையே கிடைக்கல. அவன் படிச்சதோடு செய்யறதோட கூலி வேலைக்கு தான் போகிறான் சம்பளத்துக்கு. இப்போ பச்சை பசங்களே வேலை கொடுக்கலாம்ல. அவர் என்ன செஞ்சுருக்காரு எங்கள் இது வரைக்கும் அவருக்கு? இப்போ கேஸ் விலை எவ்வளோ ஏறி போச்சு, நாங்களே எப்படி வாங்க முடியும்? கூலி வேலை செஞ்சு நாங்கள் இருக்கிறோம், எப்படி வாங்க முடியும்? கமலஹாசன் அவங்களாம் வர்றது வேஸ்ட்டு தான், நடிகைலாம் வர்றது வேஸ்ட்டு, வரக்கூடாது.
சரி சரி.
சீமானுக்கு ஓரளவுக்கு ஓப்புண்டு வாய்ப்பு இருக்குது. கமலஹாசனுக்கு அது கிடையாது. சீமான் வந்து நல்ல பேச்சாளர், திறமையாக பேசுவாங்க உண்மையிலே. இதுதான்.
மோடிலாம் வர மாட்டாங்க அவ்வளோவா. அந்த எல்லாம் மோடி அவ்வளோ இது ஃபேமஸ். எங்கே வந்து தான் இது ஒரே அது பண்ணிட்டாங்கல்ல, அதனால கொஞ்சம் குழப்பத்துக்குறாங்க மோடி. நான் நல்லது செஞ்சால் பரவாயில்ல, நாட்டுக்கு நல்லது செஞ்சால் பரவாயில்ல, 4 பேர் பாராட்டுவாங்க. எங்கே
ரெண்டு பேரும் வர்றது வேஸ்ட்டு தான் தெரிஞ்சு. இவங்க வர்றதுனால சரினால அவங்கள்ட்ட போகிறோம், அவங்க வர்றதுனால சரி, நான் மாற்றம் தான் எதிர்பார்க்குறோம் தவிர ரெண்டு பேர்ட்டும் மாற்றம் கிடையாது.
5 ஆண்டு ஆட்சியில் வந்து நன்மை தீமைகள் என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
நன்மைன்னு பெருசாக எதுவுமே இல்லை, தீமை மட்டும் தான் எல்லாமே இருக்குது. தீமைன்னு பார்த்தோன்னா ஸ்டெர்லைட்டு, நீட்டு வருஷம் சொல்லிட்டே போகலாம். நன்மைன்னு எதுவுமே கிடையாது. 8 வழிச்சாலை எதுவுமே இருக்குது, நன்மைன்னு எதுவுமே கிடையாது. அவ்வளோ. மோடி வரலன்னா ராகுல் காந்தி தான் வரணும், வேறு வழி கிடையாது. அவன் வேறு வழி இல்லை, அப்படி தான். வேறு யார், ரெண்டு கட்சி தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அவ்வளோ மக்கள் இப்போ பாதிப்பு, மழையால் பாதிப்பு வந்துச்சு, எதுவுமே வரவே இல்லை, வந்து பார்க்கல. இப்போ எலெக்ஷனால் நான் 2 வாட்டி வந்துட்டார், அடுத்த வாட்டி வர போகிறாராம். எதுக்கு? பணத்துக்காக வராங்க எலெக்ஷன். மோடி தான் சொல்கிறேன், மோடி தான். கண்டிப்பாக டெபாசிட் வாங்க மாட்டாங்க, நிச்சயமாக டெபாசிட் வாங்க மாட்டாங்க. அந்த அளவு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, அவங்களே வந்து நான் எப்படி வருவாங்க? சான்ஸே இல்லை, கண்டிப்பாக வராது, பிஜேபி வராது. மத்தியில் இதெல்லாம் தமிழ்நாடு சுத்தமாக டெபாசிட்டே வாங்க முடியாது. ஒரு சீட் ஒரு இடம் கூட தமிழ்நாட்டில் வாங்க முடியாது, சத்தியமாக வேலையாகாது.
அதிமுகவுக்கு கன்ஃபார்மாக 1% கூட வாய்ப்பு கிடையாது. வந்து அம்மா இருக்கும் போது, ஜெயலலிதா அவங்க இருக்கும் போது ஓகே நம்ம பண்ணலாம், அவங்களுக்கு ஓட் போடலான்ற தைரியம் இருக்கும். இப்போ இருந்தாலும் அவங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமே இருக்குது, நான் போட்டிருப்பேன். ஆனால் இப்போ வந்து கன்ஃபார்மாக 1% கூட வேணான்னு சொல்லுவேன். யார் கேட்டாலும் போடாதீங்கன்ற மாதிரி தான் சொல்லுவேன். இப்போ கூட ஒரு ப்ராப்ளம் வந்து சுட்டிருக்காங்க மனுஷங்களா, அந்த மறியல் அப்போ இது பண்ணும் போது அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கொடூரமானது. ஓட்டு போட்டுட்டு நம்ம கிட்ட கேட்டு எதுவும் பண்ணாமல் மேலே இடத்துலேருந்து கேட்டு பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. பிஎம் தான், அதான் மோடியை தான் சொல்லிட்டு இருக்கேன். Civil engineer.
இப்போதைக்கு வந்து தினகரன் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
எங்கே தமிழ்நாடு சொல்கிறீங்க?
தமிழ்நாடும் சரி, மோடி இல்லை, நம்ம ராகுல் காந்தி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
காங்கிரஸ் வரணும்.
காங்கிரஸ் வரணும்.
சரி, இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? நல்ல ஆட்சி
இது நல்ல ஆட்சியே இல்லை. இது எல்லாத்துக்கும் பிஸ்னஸ், எல்லாத்துக்கும் அடி, எல்லாத்துக்கும் ஒரு பஞ்சம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் தினகரன் வரணும், மாநிலத்தில் வந்து இவர் ராகுல் காந்தி வரணும்.
ராகுல் காந்தி.
ராகுல் காந்தி வரலாம்.
அப்படிங்களா? எங்கள் தமிழ்நாட்டில் யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் தான் வரணும். எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆமாம்,
கஷ்டங்கள் தான் அதிகம் முக்கால்வாசி. மோஸ்ட்டாக எல்லாம் இதை மாற்றணும் அதை மாற்றணும், இந்த சிஸ்டம் எடுத்துகிட்டு வரேன் அந்த சிஸ்டம் எடுத்துகிட்டு வரேன்னு எல்லாம் எல்லார் வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு ஒரு இடத்துக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கு. முக்கால்வாசி கவர்மெண்ட் என்ன அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு தான் நம்மளுக்கு பயமாக இருக்குது, ஒரு ஒரு சிஸ்டம் கொண்டு வர்றதுனால. ஸோ மோடி வந்து எப்படி சொல்கிறதுனா, அடித்தட்டு மக்களுக்கு வந்து எதுவுமே கரெக்டாக இல்லாத, ஒழுங்காக பண்ணாத மாதிரி தோணுச்சு. எல்லாமே ரேட் அதிகமாக வர, ஃபுல்லாக காஸ்ட்டு ஃபுல்லாகவே லைக் சிலிண்டர்லேருந்து எல்லாமே ஏற்றிட்டாரு, அது ஒன்று. அப்புறம் பெட்ரோல்லாம் ஃபுல் ரேட் அதிகம். நம்ம கண்ட்ரியில் தான் இருக்கிறதுலே இவர் வந்த பிறகு இன்னமும் ஏறிட்டு இருக்கு, அது இன்னும் குறைஞ்ச மாதிரி தெரில. அதனால தான் நம்மளோட பேசிக் நீட்ஸே ஒழுங்காக இல்லாததுனால தான் கொஞ்சம் மாறலாம் அப்படின்ட்டு. அதனால் ராகுல் காந்தி. இப்போ வந்தது பார்த்தோம்னா, நியூவாக வந்தது பார்த்தா கமல்ஹாசன் வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் எல்லாம் படித்த கேண்டிடேட்ஸாக இறக்கவே ஓகே, நோட்டா இல்லாமல் அவருக்கு மேபி நான் வந்து ஓட் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மத்தியில் மெயினாக 55 வருஷமாக காங்கிரஸ் ஒன்றுமே பண்ணல, நாட்டை சுரண்டது தான் பண்ணியிருக்கு. காங்கிரஸ் வராமல் புதுசாக யார் வந்தாலும் ஓகே தான்.
சரி சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓட்டு போனேன்னா நோட்டாக்கு தான் போடுவேன். சரியில்லைன்னு சொல்ல முடியாது. என் ஒப்பீனியன் படி மக்களாட்சி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவேன். மக்களாட்சி இல்லையே, இது வந்து மக்களாட்சினா மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி. காசு வாங்கிட்டு ஓட்டு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமானதான் நினைக்கிறேன்.
எனக்கு ராகுல் காந்தி தான் வரணும்னு.
அவர் ரொம்ப நல்லது செய்வார்.
ஓரளவுக்கு செய்வாங்க. மோடி எல்லாம் மக்களை வந்து இந்த சடன்லி ஒரு 500 ரூபா 1000 ரூபா பந்த் பண்ணார் பாருங்க. அதில் பொதுமக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மணிக்கணக்கில் பேங்க் வாசலில் காத்திருந்தோம் 500 ரூபா மாற்றுறதுக்கு.
டிஃப்ரென்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் மோடி ஆல்மோஸ்ட் ரீசனபிள் தான் பண்ணுறாரு. மேபி சேஞ்சஸ்க்காக ராகுலுக்கு சான்ஸ் கொடுக்கலாம்னு ஃபீல் பண்ணுறேன். சென்டரில் ஸ்டேட்டில் கண்டிப்பாக டிஎம்கே ஏடிஎம்கே இல்லாமல் வேறு ஏதாவது புதுசாக யாராச்சும் வந்தால் நல்லா.
எனக்கு தெரிஞ்சு நான் வயசு 70.
சரி.
எனக்கு தெரிஞ்சால் ஏடிஎம்கே சார் அப்படிங்கிற என்னுடைய எண்ணம், அவ்வளோதான்.
சரி சரி.
That is my view. முதல்ல எனக்கு ஓட்டு இருக்கான்னு தெரியல.
மொத்தத்தில் வந்து காங்கிரஸ் தான் வரணும். நம்ம காங்கிரஸ் வந்தாலும் நல்லது. எங்கே வந்து நம்ம நாங்கள் பெரும்பாலும் இப்போவுமே வந்து யாரை இது பண்ணோம் சரி, நம்ம இப்போவுமே கருணாநிதிக்கு தான் போடுறோம் ஓட்டு, திமுக தான் போடுறோம்.
எங்கள் மாநிலத்தில் நீங்கள்
மாநிலத்திலையும் சரி மத்தியிலையும் சரி புதுசாக யார் வந்தாலும் வாய்ப்பு தரலாம். 5 ஆண்டு காலத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது. 55 வருஷமாக நம்ம யோசிச்சோன்னா நாடு சுரண்டப்பட்டது மட்டும்தான் தெரியும். இது இந்த 5 ஆண்டில் வந்து சுரண்டப்படலைன்னு சொல்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைன்றதை பார்ப்போம்.
சற்று முன் டைம்ஸ் அண்ட் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.